Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்லோட் ஆகிட்டு இருக்குது. புது புது வெரைட்டி, ஏன்னா பல எல்லாம் செடி வந்துருக்கு. ஓகே, ஆனால் எக்ஸாட்டிக் ஃப்ரூட் கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு ஜே தேர்ட்டி த்ரீ, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் லூபி, உங்களுக்கு ஓரலாக காட்டுறோம் ரொனிலியா, ஸ்வீட் புஷ் ஆரஞ்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா நாம்டா கோல்டு எவ்வளோ பெரிய செடி, வியட்நாம் பலா, ஃபோர் சீசன் லாங்கன், அடுத்து பார்த்தீங்கன்னா அபியூ, அடுத்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் லாங்கன். எக்ஸாக்டாக சும்மா நார்மலாக காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஃபுல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் வந்துடும். ஓகேங்களா? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அபியூவில் எந்த ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான் மாதிரி சூப்பராக இருக்கும். கிட்டத்தட்ட ஃபைவ் ஃபீட்டுக்கு மேலே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா குப்பாசு ஃப்ரூட்டு, தல்காரி வாட்டர் ஆப்பிள், இது வந்து புலாசன், அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோ ரம்புட்டான் வந்துருக்குங்க. வியட்நாம் பழம்லாம் சில இதில் காய்களோடே வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அச்சா தெரு, ஸ்வீட் சேந்தால், மங்குஸ்டின்னு, ரம்புட்டான், அயனி பலா, ஸ்வீட் சேண்டல்லாம் பெரிய சைஸ் பாருங்கள், மூணு செடி தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாம்பக்காய், இதில் மேக்ஸிமம் காயெல்லாம் கொட்டி போடுவோம், ஏன்னா இங்கேயே பறித்து சாப்பிட்றாங்க. ஒரு நாலஞ்சு பீஸ் தான் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யா, எல்லாத்துலேயும் பூக்களோட பெரிய பெரிய பிளான்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுங்க. பாருங்கள், எல்லாமே காய்கள் பாருங்கள் எல்லாமே. ஸ்வீட் புளி, ஓகேங்க. ஸ்வீட் புளி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது பீஸ் வந்துருக்குங்க. சாப்பிட்றதுக்கே ஸ்வீட்டாக இருக்கும். ஒரு சாக்லேட் மாதிரி நம்ம சின்ன வயசில் சாப்பிடுங்க அந்த மாதிரி புது செடி இறங்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா லோடு இறங்கிட்டு இருக்குது. மில்க் ஃப்ரூட்டு, துரியனு, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஓகே, ஆனால் அங்கே பாருங்கள், ஸ்ட்ராபெரி கொய்யாலாம் பாருங்கள், எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பிளான்ட். ஓகேங்களா, அப்படியே சூப்பராக இருக்கும். ஓகே, வச்ச உடனே உங்களுக்கு காய்கள் வர மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா பர்பிள் ஃபாரஸ்ட் கோவா, குருமி சாம்பா, ரெட் ஹைப்ரிட் ஜபோட்டிக்கா பாருங்கள், அந்த சைஸில் வந்திருக்கு. இது வந்து சவர்ணா செரி, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏவரிக்கா ஜாக். ஓகேங்களா, ஒரு sweetest variety, J thirty three மாதிரி ஒரு ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டின்னு சொல்கிறாங்க. இது நிறைய பேர் கமெண்ட்டில் பதிவு பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்காக கொண்டு வந்திருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் ஹைப்ரிட் வியட்நாம் வந்து ரெட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஓகே, ஆனால் வியட்நாம் ரெட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஓகே, ஆனால் வியட்நாம்லேயே பார்த்தீங்கன்னா ரெட் கலரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஒரு பிளான்ட் தான் வைக்க முடியும். சூப்பராக எல்லாமே நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஏங்க வந்திருக்கு ஃபுல்லாக எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பாருங்கள். நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கும்போது சூப்பராக அப்படியே வச்சுக்கலாம்.
ஃபுல்லாகவே ஃப்ளவரிங்கோடு இருக்கும். நீங்கள் அப்படியே இந்த பேக்கில் வச்சாலும் சரி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரம்மில் போட்டு வச்சாலும் சூப்பராக காய் காய்க்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா குடம்புளி சும்மா ஒட்டு செடி பார்த்தீங்கன்னா தரமான செடி வந்திருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டிமேன் கேட்டிமேன் மேங்கோ வந்திருக்கு, ரெட்டு நெல்லி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் கொய்யா சூப்பரான பிளான்ட்ஸ் எல்லாமே வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாக் சூரியனம் செடி ஓகேங்களா. இது எல்லாமே கேட்லாகில் அப்டேட் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு டூ டேஸில் எல்லாமே அப்டேட் ஆயிரும் ஓகேங்களா. அடுத்து மணிலா டென்னிஸ் செடி, ஸ்வீட் லூபி. அடுத்து பார்த்தீங்கன்னா முட்டைப்பழம். இது வந்து வியட்நாம் ரெட்டு பாருங்கள், சின்னது ஓகேங்களா. வியட்நாம் ரெட்டு. மியாசாக்கிலாம் பாருங்கள், மியாசாக்கிலாம் கிட்டத்தட்ட சிக்ஸ் ஃபீட் ஹைட்டில் ஒரு டுவெண்ட்டி பீஸ் வந்திருக்கு ஓகேங்களா. நல்லா சூப்பரான ஸ்டெம்லேருந்து எல்லாமே பாருங்கள். அடுத்த வருஷத்தில் காய்கள் வரக்கூடியது. அடுத்து லிப்போர்ட் ஃப்ரூட்டு, இது பார்த்தீங்கன்னா சூப்பர் பிளான்ட்டு. இது பார்த்தீங்கன்னா தாய் ஜம்போ சப்போட்டா இருக்கிறது பெரிய சப்போட்டா. இது ரொனிலியா உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது சிந்து ஜாக்கு, தல்காரி வாட்டர் ஆப்பிள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எல்லாமே வந்துருச்சு ஓகேங்களா. ஒரு ஸ்வீட்டஸ்ட் வாட்டர் ஆப்பிள்னு சொல்லலாம் தல்காரி. இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக பிளான்ட் எல்லாமே கிட்டத்தட்ட சூப்பராக வந்திருக்கு. நாம்டா கோல்டு வந்திருக்கு பாருங்கள், ஃபைவ் ஃபீட் ஹைட்டில். வியட்நாம் பலா. இது பார்த்தீங்கன்னா டங்க் சூரிய பலா ஓகே. நிறைய பேர் பெரிய செடி கேட்டிருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டிராஃப்ட் வெரைட்டின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து நல்லா பிரான்ச் வந்து கீழே தான் வளரும் ஓகே, நல்லா கீழே வளரக்கூடிய வெரைட்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா ரம்புட்டான் ஓகேங்களா. ரம்புட்டான்லாம் பாருங்கள், ஸ்டெம்முலேருந்து எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். நம்ம வந்து பா கொடுக்குற குவாலிட்டி ஃபஸ்ட்டு இருக்குது நமக்கு, அதுதான் மெயின். நம்ம கொடுக்குற குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா கிராஃப்டடு ஸ்டெம்முலேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். குவாலிட்டியான பிளான்ட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டிங் பிளான்ட் ஓகேங்களா. உங்களுக்கு அதுதான் சூப்பராக இருக்குது. எல்லாமே என் எயிட்டீன் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு டூ இயர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து ஈல்டிங் வர ஆரம்பிச்சிடும். பிளான்ட்டோட ஹைட் இந்த மாதிரி இருக்குது, சூப்பராக இருந்திருக்கு ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா அபியு கூட வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஹைட் இருக்குது, சூப்பராக இருக்குது பிளான்ட் அப்படியே பக்காவாக. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட் வந்துருக்குங்க, பக்காவாக இருக்குது குவாலிட்டி. நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் நியூ வரவேல். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆரஞ்சு ஓகேங்களா, கம்மலா ஆரஞ்சு சொல்லக்கூடிய இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. ஸ்டெம்லேருந்து எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா லோடு இறக்கிட்டே தான் இருக்குங்க. உங்களுக்கு எல்லாமே அப்டேட் ஆயிரும். கொஞ்சம் வீடியோவை ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் ஆயிரும். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் ஆகும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you to all, bye bye friends.
கதிர், இது என்ன நாசிக் பாசாவா?